வணக்கம் தலைமையிலே. திசை மாறுகிறது அல்லது திசை மாற்றப்படுகிறது அஜித் குமார் அடித்து கொலை செய்யப்பட்ட வழக்கு. பாவம், ஒரு அப்பாவி பையன் அடிச்சே கொலை செய்யப்பட்டிருக்கான். அவனுக்கான சரியான நீதியை மரணம் அடைந்த பிறகு கூட ஒரு கௌரவமாக, அவன் மரணத்துக்கு பிறகு கௌரவமான நீதியை பெற்றுத்தர வேண்டியது தமிழக மக்களின் கடமை. நிச்சயமாக குரல் கொடுக்க வேண்டும். ஆனால் அந்த அளவுக்கு இந்த செய்திக்கு முக்கியத்துவம் தரப்படும் தான் என்னால் சொல்ல முடியும். நேற்று வந்து நீதியரசர் ஸ்ரீமதி அவர்கள் அஜித்குமாரை தாக்க கூறியவர்களை காப்பாற்றும் நோக்கில் இருக்கிறது போலீசாரின் செயல்பாடுன்னு சொல்லி அவர்களுடைய மனக்குமுறலை நீதிமன்றத்திலேயே வெளிப்படுத்தியிருக்கார். இது ஒரு மிக ஒரு ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத சூழல். ஒரு நீதியரசருக்கு இந்த செயல்பாடுகள், இது வந்து காவல்துறைன்னு சொல்லக்கூடாது, சிபிஐன்னு சொல்லணும். சிபிஐ தான் இப்போ இந்த விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அவங்க செய்யற செயல் நீதி அரசரையே மனத்தை குமுற செய்கிறது. ஒரு நீதியரசருக்கு பக்க பலமாக இருக்க வேண்டியது மக்கள் தான். நீங்கள் அந்த நீதியரசருக்கு பக்க பலமாக இருந்தால் இன்னும் துணிச்சலாக அந்த நீதி அரசர் செயல்பட முடியும். நீதியரசர் என்பவர் தன் சுய சிந்தனையிலெல்லாம் ஒரு தீர்ப்பு கொடுக்க முடியாது. அவருக்கு முன்னால் என்ன ஆவணங்கள் இருக்கோ, என்ன சாட்சியங்கள் இருக்கோ, அதன் அடிப்படையில் மட்டும்தான் அவர் செயல்பட முடியும், நீதியை தர முடியும். அவருக்கு வந்து ஒன்று பகுத்தறிவுக்கு ஒன்று தெரியுது, அதை வைத்துலாம் தீர்ப்பு கொடுக்க முடியாது. ஏன்னா இந்த தீர்ப்புகள் அடுத்து அதற்கு பெரிய நீதிமன்றத்துக்கு போகும், அங்க வந்து கண்டனத்துக்கு உள்ளாகும். ஏன் ஆவணத்துக்கு மீறி, சாட்சியத்துக்கு மீறி நீங்க நீதியை பிறப்பித்தீர்கள்னு. நீதி அரசர்களுக்கு பின்னால் நிற்க வேண்டியது, நீதிமன்றங்கள் செயல்பாடுகளை தெரிந்து கொள்ள வேண்டியது, நீதிமன்றத்தில் நடக்கும் வாதங்களை தெரிந்து கொள்ள வேண்டியது மக்களின் முதல் கடமை. ஆனா அதை விடுத்து சினிமாக்கள், கூத்தாடிகள், ஒன்றுக்கும் ஆகாதவர்களின் காரியங்களை பார்ப்பது உண்மையாவே ஒரு வெட்கக்கேடுன்னு சொல்லணும். நேற்று வந்து இந்த நீதிமன்றத்தில், சென்னை உயர் நீதிமன்றத்தின் கிளை நீதிமன்றம் மதுரையில் இருக்கு. அந்த நீதிமன்றத்தில் நீதியரசர் ஸ்ரீமதி முன்னால் இந்த வழக்கு வந்துச்சு, ஜாமீன் மனு வந்துச்சு. சிறையில் இருக்கும் 5 காவலர்ல 4 காவலர்கள் ஆனந்த், ராஜா, பிரபு, சங்கர மணிகண்டன், அவங்க வந்து ஜாமீன் கேட்டு திரும்ப கேட்டிருந்தாங்க, எங்களுக்கு ஜாமீன் கொடுங்கன்னு சொல்லி. அப்ப ஜாமீனை தள்ளுபடி, அதை தள்ளுபடி பண்ணி நீதியரசர் உத்தரவு போட்டாங்க.
அப்ப நடந்த உரையாடல்களை கவனிச்சு பார்க்கும்போது இந்த அஜித் குமாரின் வழக்கு திசை மாற்றப்பட்டு அஜித் குமார் தான் முழுக்க முழுக்க குற்றவாளி, அதுவும் ஃபுல் போதையை போட்ட நபர், போதையை போட்டிருக்கார் அப்படின்லாம் பேச்சுக்கள் போறது பார்ப்பதற்கு மிக மிக மன வேதனை அளிக்குது. யாருக்குள்ள உரையாடல் நடந்துச்சுன்னா நீதி அரசர் மற்றும் சிபிஐ டிஎஸ்பி, இந்த வழக்கோட தலைமை அதிகாரி மோஹித் குமார் அவர் இருக்காரு. சிபிஐ தரப்பு வழக்கறிஞர்கள், அஜித்குமார் அந்த அம்மா, அவங்க அம்மா தரப்பு வழக்கறிஞர்கள், சிறையில் உள்ள காவல்துறையினர், இப்போ உள்ள இருக்கிறவங்க அவங்க தரப்பு வழக்கறிஞர்கள், இவங்கெல்லாம் இருக்கும்போது உரையாடல் நடக்குது. அப்போ வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த நகை திருட்டு போயிடுச்சா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அப்ப நீதியரசர் அவங்க வந்து சிபிஐ பார்த்து கேட்குறாங்க, நகை திருட்டு போச்சா இல்லையா, எது உண்மை அப்படிங்கும்போது சிபிஐ தரப்புல என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னா, போன வாரம் வந்து நாங்க நகை திருட்டு போகவில்லை, அது பொய்யான குற்றச்சாட்டு, அது தள்ளுபடி பண்ணிடலான்னு சொன்னோம். ஆனா இந்த வாரம் தகவல்கள் வேற மாதிரி எங்களுக்கு கிடைக்கின்றன, வெளியே வருகின்றன சொல்லி ஒரு அந்தர் பல்டி மானுங்க அப்படி அடிச்சு காமிச்சிருக்காங்க. உண்மையாவே நான் வந்து இந்த வழக்குல என்னை வந்து நீதிமன்றம் விசாரணை அதிகாரியா நியமிச்சாங்கன்னா ஒரே ஒரு மாசம் எனக்கு போதும். நான் கேட்கிற உதவிகளை நீதிமன்றம் எனக்கு பெற்றுக் கொடுத்தாங்கன்னா உண்மை குற்றவாளியை அடிச்சு கொண்டு போய் நிப்பாட்டிடுவேன் நீதிமன்றத்தில். அத்தனை பேர்த்தையும் நிப்பாட்ட முடியும் என்னால. இந்த சிபிஐ இந்த வழக்கை எடுத்து 7 மாசம் ஆச்சு. 12ஆம் தேதி 7வது மாசம் 2025 இதுல வந்து அந்த வழக்கை பதிவு பண்றாங்க. சிபிஐ சொல்றாங்க. 7 மாசம் ஆச்சு. 7 மாசம் கழிச்சு போன வாரத்துல அவங்க இந்த நீதிமன்றத்தில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நகை திருட்டு போனது இது கோர், இதோட முக்கியமான ஆணிவேர். அதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, நகை திருட்டு போனதுக்கான ஆதாரம் எதுவுமே கிடைக்கல, நகையும் திருப்பி கிடைக்கல, வேற எந்த ஆதாரமும் எங்களுக்கு கிடைக்கல. ஆதலால் இந்த நகை திருட்டு போனது என்ற வழக்கு தள்ளுபடி பண்ணிட்டு அடித்து கொன்னதை மட்டும்தான் நாங்கள் வழக்கா எடுத்துக்க போறோம்னு வந்து வாய்மொழியாக சொன்னாங்க. எழுத்துப்பூர்வமாக தாக்கல் செய்யறேன்னு சொல்லிட்டு வெளியே போனாங்க அவங்க. அதை வச்சுதான் அஜித் தரப்பு, அஜித்குமார் தரப்பு அவங்க அம்மாலாம் மகன் செத்திருந்தாலுமே திருட்டு பழி இல்லாம அவன் நிரபராதி நிரூபணம் ஆயிருக்குன்னு சொல்லி பெரிய மகிழ்ச்சியா கொண்டாடினாங்க. வந்து நான் கூட ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தேன். ஆனா ஒரே வாரம் தான், 7 மாசம் விசாரணை பண்றானுங்க, நீதிமன்றத்துக்கு வராங்க, நகை திருட்டு போனதற்கான ஆதாரம் இல்லைங்கிறானுங்க, அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணலாங்கிறானுங்க 7 மாசம் விசாரணை பண்ணி. இதெல்லாம் வந்து வெளி உலகத்துக்கு வந்துருச்சு. அஜித்குமார் நிரபராதின்னு எல்லாம் பேசும்போது ஒரே ஒரு வாரத்துல வந்து அந்தர் பல்ட்டி அடிக்கிறானுங்க.
வேறு வித தகவல் வெளியே வருது அப்படிங்கிறாங்க. அது என்ன வேறு வித தகவல்னு அவங்க சொல்லலை. ரெண்டு தான் இருக்க முடியும், நகையை திருடினா இல்லை நகையை திருடல, இது ரெண்டு கூட தான் அவங்க சொல்லணும். இது எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். உண்மையாவே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒண்ணு. ஒரு அப்பாவி அடிச்சு கொல்லப்பட்டான், அவன் செத்த பிறகாது அவன் ஒரு நிரபராதின்னு இருக்கிறது தான் நல்ல செயல். அதற்கடுத்து வந்து இன்னும் பெரிய குண்டத்தை போட்டானுங்க. என்ன சொன்னானுங்க அப்படின்னா, அந்த C.B.I. தரப்புல இதுல வந்து மானாமதுரை டிஎஸ்பி அவர் வந்து அவரோட பேர் இந்த வழக்கில் இருக்கு, அவருடைய செல்போனை நாங்கள் வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் அந்த ஸ்டேஷனோட இன்ஸ்பெக்டர், டிஎஸ்பிக்கு கீழே இன்ஸ்பெக்டர் தான் வருவார், ஒரு காவல் நிலையத்துக்கு அவர் தான் தலைவராக இருப்பார். அந்த இன்ஸ்பெக்டரோட செல்போனை வாங்கிட்டோம். நகை திருட்டு போயிடுச்சுன்னு சொன்ன நிக்கிதாவோட செல்போனையும் நாங்கள் வாங்கிட்டோம். 3 செல்போனையும் வாங்கி தடய அறிவியல் துறைக்கு அங்கே ஒப்படைச்சு நாங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம். செல்போன் உரையாடலையும் பார்த்தோம், வாட்ஸ்அப் பரிமாற்றத்தையும் பார்த்தோம். இது பார்த்ததுல இந்த 3 பேர்த்துக்குள்ளதான் சம்பாஷணைகள் போயிருக்கு. அவங்க பேசுறது, தகவல் பரிமாறினது எல்லாமே வாட்ஸ்அப்ல இந்த 3 பேர்த்துக்கு உள்ளதான் இருக்கு. வேற எந்த உயர் அதிகாரியும் இதில் சம்மந்தப்படல, அதை எந்த கட்டளையும் கொடுக்கல, எந்த உயர் அதிகாரியும் அவங்க பேசல. அப்போ இந்த வழக்குல வேற எங்கேயாவது இந்த தகவல் வந்தது, அழுத்தம் கொடுத்ததுங்களா இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கானுங்க. இது ரெண்டாவது. மூன்றாவது முக்கியமாக இது வந்து சிறையில் இருக்கும் காவல்துறையினர் தரப்பு வழக்கறிஞர்கள் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சம்பவம் நடந்தன்னைக்கு அஜித்குமார் போதையை போட்டு இருந்தான், போதையில தான் இருந்தான் அப்படிங்கிற ஒரு பதிவு பண்ணாங்க. அதை வந்து நீதியரசர் கோபமா தள்ளுபடி பண்ணாங்க. இது எல்லாம் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா நகை திருட்டு போனது உண்மை, அஜித்குமார் போதையை போட்டு அங்கே நின்று ஆசாமி, மேலும் வந்து மேலதிகாரி அல்லது அரசியல்வாதி என யாருமே மேல் மட்டத்திலிருந்து எந்த அழுத்தமும் வரல, அவங்கள தான் அப்படி விசாரிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி போகுது. நகை திருட்டு போச்சு அப்படின்னா இந்த வழக்கின் கோணமே மாறி போயிடும். நகை திருட்டு போகாம இந்த பொய் புகார்னா மொத்த குற்றமும் இந்த அழகி நிக்கிதா மற்றும் அவங்க தாயார் பக்கம் போகும். ஆனா இன்னைக்கு வந்து 7 மாசம் கழிச்சு ஒன்று சொல்லிட்டு ஒரே வாரத்துல இப்படி பல்டி அடித்து பேசுவது C.B.I.க்கு அழகே இல்லை. இந்தியால வானளாவிய அதிகாரம் படைத்தது C.B.I. யாரை வேணாலும் அவங்க விசாரணை அழைக்க முடியும், எப்படினாலும் விசாரணை பண்ண முடியும், எங்கனாலும் கூட்டிட்டு போக முடியும். அப்படி இருக்கிற ஒரு அமைப்பு 7 மாசம் சொன்ன கழிச்சு விசாரிச்சு செஞ்ச சொன்ன உண்மையை ஒரே வாரத்துல மாத்துறானுங்க அப்படின்னா உண்மையாவே மக்கள்லாம் இதெல்லாம் கேள்வி கேட்கணும். இப்ப இந்த காவல்துறை தரப்பு வழக்கறிஞர் சொல்றதை வச்சு ஒரு கோர்வையை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இந்த அழகி நிக்கிதா, அப்பாவி நிக்கிதா கார்ல வராங்க தாயாரோட. பின் சீட்ல 9.5 பவுன் நகையை வச்சிருக்காங்க. அது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்குமே தெரியாது. ஒரு கட்டப்பை இருக்கு, கட்டப்பைக்கு அடியில தான் நகை இருக்கு, சின்ன பையில. அதுக்கு மேல துணிகள் துணிகள் துணிகளா இருக்கு, மேல பூரா துணி. அந்த கட்டப்பை பின்னால் இருக்கு, கார் சீட் பின்னால் இருக்கு. அந்த அழகி நிக்கிதா கார் ஓட்டிட்டு வராங்க. காரை ஓட்ட தெரியும், அவங்க தான் ஓட்டிட்டே வராங்க. அவங்க அம்மா இறக்குறாங்க. அப்போ வந்து அங்க போதையை போட்டு நிக்கிற ஆசாமி அஜித் குமார். இவனுங்க அப்படிதான் சொல்றாங்க, தற்காலிக காவலாளி. அவர்கிட்ட போய் கார் சாவியை கொடுத்து காரை கொண்டு போய் ஓரமா நிப்பாட்ட சொல்றாங்க. அத்தனை கிலோமீட்டர் ஓட்டிட்டு வந்த பெண்மணி அங்க ஒரு 100 அடி தூரம் ஓட்ட முடியாம ஒரு ஓட்ட தெரியாத ஆசாமி, அந்த அஜித்குமார் கார் ஓட்டவே தெரியாது, அவர்கிட்ட கொடுத்து போய் காரை போய் நிப்பாட்டுங்கிறாங்க. இதுல ரெண்டு சந்தேகம். அவ்வளோ தூரம் ஓட்டிட்டு வந்த அந்த பெண்மணி அங்கே ஏன் ஓட்டல? ஒன்று, நகைகள் உள்ளே இருக்கும்போது ஒரு கார்ல 9.25 பவுன் 9.5 பவுன் நகை இருக்கும்போது எந்த நபருமே கார் சாவியை இன்னொருத்தங்கிட்ட கொடுக்கவே மாட்டாங்க முதல்ல. அது கார் ஓட்ட தெரிந்த பெண்மணி நகை இருக்கும்போது கார் ஓட்ட தெரியாத நபர்கிட்ட சாவியை கொடுத்தேங்கிறது முழுக்க முழுக்க ஏற்றுக்கொள்ள முடியல. ஒன்று, அப்படியே நகைகளோட அந்த கார் சாவியை கொடுத்தாலுமே, நகைகளோட கார் இருக்கு, சாவியை கொடுத்தாலுமே நிச்சயமாக கூட உட்கார்ந்து இருக்கணும். அதுவும் அவங்க செய்யலை. அந்த நபர் போதைப்பட்டுன்னு சொல்றாங்க. ஓட்ட தெரியாத அஜித்குமார் அந்த சாவியை வாங்குறாரு. இன்னொரு நபரை போய் கூட்டிட்டு வர்றாரு, ஒரு ஆட்டோ டிரைவர். அவர்கிட்ட கூட்டு போய் அவரை கூட்டு வந்து அண்ணா அந்த காரை தள்ளி நிப்பாட்டுங்கன்னு சொல்றாரு. இதையெல்லாம் இவங்க பார்க்கறாங்க, இந்த பெண்மணி பார்க்குது. எப்படி இந்த லாஜிக் வருது, ஏற்றுக்கொள்ள முடியல தெரியல. அவர் காரை ஓட்டுறாரு, ஆட்டோ டிரைவர் தான் கார் ஓட்டுறாரு. பக்கத்து சீட்ல அஜித்குமார் உட்கார்ந்து இருக்காரு. ரெண்டு பேரும் தான் இருக்காங்க. ஒரு 100 மீட்டருக்குள்ள போய் காரை நிப்பாட்டிட்டு வராங்க. கண்ணிமைக்கும் நேரத்தில் அஜித்குமார் அந்த நகையை திருடுறார். இன்னொரு நபர் இருக்கார் கூட, அப்படியே இருந்தாலுமே, ஒருவேளை அவர் இறங்கி இருந்தாலுமே கண்ணிமைக்கும் நேரத்தில் நகையை திருடுறாரு. கண்ணிமைக்கும் நேரத்தில் போய் நகையை ஒளிச்சு வச்சிடுறாரு. 9.5 பவுன் நகை எங்கேயோ ஒளிச்சு வச்சிடுறாரு. அதுக்கப்புறம் துணிச்சலாக அந்த கார் சாவியை கொண்டு வந்து அதே பெண்மணிகிட்ட வந்து கொடுத்துக்கிட்டு அங்கேயே நிற்கிறார். அவர் எங்கேயுமே போல, நகையை திருடுறாரு, ஒளிச்சு வச்சிடுறாரு, ஆனா அங்கேயே நின்றுட்டு இருக்காரு. இந்த பெண்மணி, இந்த அழகி நிக்கிதா வந்து கோயில் பூரா சுத்திக்கிட்டு எல்லா வேலையும் முடிச்சு திரும்ப வராங்க. நகை திருடியவர் அங்கேயே நின்றுட்டு இருக்காரு, எங்கேயுமே ஓடி போய் ஒளியில. திரும்ப காரை அவரே எடுத்துறார், கார் எடுத்துற உதவி பண்றாரு. அதுக்கப்புறம் அப்போ அங்கதான் நிற்கிறார். அந்த அழகி நிக்கிதா கார் எடுத்துட்டு கொஞ்சம் தூரம் போயிடுறாங்க. கொஞ்சம் தூரம் போன பிறகு அவங்க யோசிக்கிறாங்க, நகையை நம்ம பார்க்கணும்னு சொல்லி போய் நகையை பின்னால் சீட்டில் பார்க்கறாங்க. நகையை காணோம். திரும்ப காரை ஓட்டிட்டு கோயிலுக்கே வராங்க. அப்பவும் அவர் அங்கேயே நிற்கிறார், எங்கேயும் ஓடி ஒளியவில்லை. 9.5 பவுன் திருடினவர்.
போய் அவர்கிட்டையும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் அந்த கோயில் நிர்வாகத்திட்டையும் போய் புகார் கொடுக்குறாங்க. கோயில் நிர்வாகம் அவரை விசாரிக்கிறாங்க. அஜித்குமார் அவர் எங்கேயும் ஓடி போக மாட்டேங்கிறாரு. ஒரு 2 சக்கர வாகனத்துல உட்கார வச்சு காவல் நிலையத்துக்கு அனுப்பிவிடுறாங்க. அப்பவும் அவர் எங்கேயும் ஓடவே மாட்டேங்கிறார். இதெல்லாம் வந்து நல்ல வார்த்தைகளா வருது வாயில, ஆனால் இப்படி பேசக்கூடாதுன்னு பார்த்துட்டு இருக்கேன். எப்படி யார் இதெல்லாம் ஏத்துக்குவா? இதெல்லாம் இந்த லாஜிக்கெல்லாம். அதுக்கப்புறம் அதை விட முக்கியம், 1.5 நாள் வச்சு 5 காவல்துறையினர் அடிச்சே கொல்றாங்க, அடிச்சு அடிச்சு கொல்றாங்க. செய்திகளை பார்த்தா மிளகாய் பொடிகளை தூவுறாங்க, கரைச்சி வாயில குடிக்க வைக்கிறாங்க, வேற சில இடத்துல தடவுறாங்கன்னு சொல்றாங்க. பிரேத பரிசோதனை அறிக்கையில அதுல அறிவியல் ரீதியாக 50 இடங்கள் உள்ளேயும் வெளியும் காயங்கள் இருக்கு. அடிச்சே கொன்னுமே அவர் நகையை திருப்பி ஒப்படைக்கல, நகையை திருடியதை ஏத்துக்கல. இது எல்லாத்தையுமே உண்மையாவே வந்து ஒரு எரும மாடு கூட கேட்டுட்டு இருக்காது. எரும மாட்டை போய் சொன்னா கூட திருப்பி எட்டி உதைச்சிரும். ஏதாவது லாஜிக் இருக்குதா, என்ன சொல்றீங்கன்னு சொல்லி. எதுவுமே ஏற்றுக்கொள்வது படி இல்லை. இந்த விசாரணையில ரொம்ப மோசமா இருக்கும். நீங்க வந்து கயிறுலாம் பார்த்தீங்க, கயிறு பெரிய தடி பார்த்தீங்க, கப்பிகள்லாம் காமிச்சாங்க. இது என்ன பண்ணுவாங்கன்னா கையை பின்னால கட்டிடுவாங்க. பின்னால கட்டிட்டு கயிறு மூலமாக இந்த கிணறு தண்ணி இறைக்கிற கப்பியை தொங்க விட்டுருப்பாங்க. அந்த கப்பி மூலமாக இந்த பின்னால கட்டின கையை அப்படியே தூக்குவாங்க. பின்னால் வழிய கை போய் இந்த உடம்பை வந்து அப்படியே மேலே தூக்கணும். உயிர் போயிடும், வலியில வந்து உயிரே போயிடும். யாருமே இதை தாங்கிக்கிட்டு உண்மையை சொல்லாம இருக்கவே மாட்டாங்க. இந்த கப்பி மூலமா தூக்குறது, நீங்க வந்து அடிக்கிறத பாக்குறீங்க, பாதத்தில் அடிக்கிறது பாக்குறீங்க, இதெல்லாம் ரொம்ப வலியை தரும், உண்மைதான். ஆனா இந்த கப்பி மூலமாக கையை பின்னால கொண்டு போய் அப்படியே பின்னால் வழியா உடம்ப தூக்குறது, இந்த கையெல்லாம் இப்படி பின்னாடி முழுசா போய் வரும், உயிர் போயே போயிடும். யாருமே உண்மையை சொல்லிடுவாங்க. அப்படியெல்லாம் பண்ணி 1.5 நாள் சாகிற மாதிரி அடித்தோம், அவர்கிட்ட நகையை திருப்பி வாங்க முடியல, அவர் ஓடி ஒளியில அங்கேயே நின்றுப்பாருன்னா இதெல்லாம் வந்து உண்மையாகவே அருவருப்பா இருக்கு. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு நம்ம இருக்கிறது, நம்ம இன்னும் போராடாம இருக்கிறது. இப்ப சொல்றேன், நகை திருடியது பொய் வழக்கு அப்படின்னா முழுக்க முழுக்க நிக்கிதா தான் உள்ள போகணும், ஏத்துக்கணும். நகை திருடியது உண்மை அப்படிங்கிற மாதிரி அஜித்குமார் சொன்னா வழக்கு வேற மாதிரி போகும், அஜித்குமாருக்கு எதிராக தான் போகும். 9.5 பவுன் நகையை வந்து திரும்ப வந்து நீதிமன்றத்தில் ஒப்படைக்கிறதுலாம் பெரிய விஷயமே கிடையாது. இது நாங்கள் கண்டுபிடிச்சாங்க, இதாங்க 9.5 பவுன் அப்படின்னா யாருக்கு தெரியும் அந்த நகை தான் சொல்லி எதை வேணா ஒப்படைக்கலாம். நிச்சயமாக மக்கள் குரல் கொடுங்க. இது இப்படியே நீங்க ஒன்றும் கேட்காம போனீங்கன்னா நீதியரசர் அவருக்கு முன்னால் இருக்க சாட்சியத்தை வச்சு ஆவணங்களை வச்சு அவரால் நீதியை பிறப்பிக்க முடியும். அவரால் தான் முடியும் நீதியரசர்னால. இதுல என்ன எப்படி தெரியும் இவங்க சொல்றாங்கன்னா, நிகிதா என்ற அழகி அப்பாவி, அஜித்குமார் என்ற நபர் போதை ஆசாமி, அன்றைய நிலைமைக்கு அவர்தான் நகையை திருடி இருக்கிறாரு. யாருமே நிர்பந்தம் பண்ணல, மேலதிகாரி எதுவுமே நிர்பந்தம் பண்ணல. இந்த அழகி நிகிதா கொடுத்த புகாரின் அடிப்படையில தான் காவல்துறையினர் இந்த 5 பேரும் விசாரிச்சாங்க. அடிச்சதானா உண்மைதான், கொஞ்சம் அடிச்சது உண்மைதான், ஆனா உயிர் போனதுக்கு நாங்கள் காரணம் இல்லம்பாங்க. அடிச்சதை ஏத்துக்குவாங்க, ஏன்னா சிசிடிவி ஆதாரம் இருக்கு. மிக பெருசா இல்லை, கொஞ்சம் அடிக்கிறது சிசிடிவி தெரியுது. 50 காயங்கள் பிரேத பரிசோதனை அறிக்கையில அது வந்து தெரியுது. அதெல்லாம் இவங்க தான் அடிச்சாங்கன்னு சொல்லி நிரூபணம் பண்ணும் நீதிமன்றத்தில். அதெல்லாம் சாதாரண விஷயமே இல்லை. அதை தாண்டி உயிர் போனதுக்கு என்ன காரணம்னு தான் பார்ப்பாங்க. அடிச்சதுனால உயிர் போச்சா, இல்லை உயிர் போனதற்கு வேற காரணமா இருக்கா? உயிர் போனதுக்கு வேற ஏதாவது அவருக்கு இதுக்கு முன்னால் நோய் இருக்குன்னு சொல்லலாம், அவர் ஒரு பலவீனமான நபர்னு சொல்லலாம், வேறு சில நோய்கள் இருந்துச்சு அதன் மூலமாக உயிர் பிரிந்ததுன்னு சொல்லலாம். அடிச்சதுக்கு தான் தண்டனை கொடுக்க முடியும். உயிர் போனது வேற காரணம்னு சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு தண்டனையே கொடுக்க முடியாது. போதை ஆசாமின்னு சொன்னா இன்னும் வேற மாதிரி போயிடும். நகையை திருடினாருன்னு சொன்னார்னா அது இன்னுமே அவருக்கு எல்லாமே அஜித்குமாருக்கு எதிராக தான் போகும். அப்போ கடைசி என்ன சொல்லுவாங்க, எந்த அதிகாரியும் சம்மந்தப்படல, இந்த அடித்த 5 காவல்துறையினருமே இந்த இருந்த நாட்கள், சிறையில் இருந்த நாட்கள் அடித்ததுக்கான தண்டனைக்கு போதுமானவை, அவங்களை விடுதலை செய்யணும்னு கேட்பாங்க. இப்படிதான் இதுதான் நீதியரசர் கேட்க முடியும். இதன் அடிப்படையில் தான் நீதியரசர் நீதி பிறப்பிக்க முடியும். இதுக்கு ஒரே வழி நிச்சயமா. ஆனா இன்னைக்கு வரைக்கும் இந்த அழகி நிக்கிதாவை அவங்க தாயாரை கைது பண்ணல, விசாரணை பண்ணலங்கிறது மிகப்பெரிய ஆச்சரியம். அப்படி என்ன பெரிய அப்பா டக்கர்னு தெரியல. C.B.I. நினைச்சாலோ நம்ம காவல்துறையினர் நினைச்சாலோ நமது பிரதமரையே கைது செய்ய முடியும், ஜனாதிபதியை கைது செய்ய முடியும், விசாரணை பண்ண முடியும். இந்த பெண்மணி இத்தனைக்கு பல ஃப்ராடு பண்ண பெண்மணி, இதற்கு முன்னால குற்றம் செய்த வழக்கமாக வைத்த பெண்மணி இந்த அழகி நிகிதா இப்ப வரைக்கும் கைது செய்யங்கிறது அப்படி என்ன அப்பா டக்கர் இந்த பெண்மணி எனக்கு உண்மையாவே தெரியல. இது போற விசாரணைகள் இந்த நோக்கில தான் போய் இப்படிதான் போயிட்டு இருக்கு. இதுக்கு ஒரே ரெமிடி, ஒரே தீர்வுங்கிறது மக்களாகிய நீங்கள் குரல் கொடுப்பதுதான். சமூக வலைதளங்கள்ல இந்த அப்பாவி இளைஞன் அஜித்குமார் அட்டி வாங்கியே செத்து போயிட்டான். மிளகா தண்ணியை குடிச்சிருக்கான், எல்லா இடத்துலையும் மிளகா தண்ணியை பூசியிருக்காங்கிறாங்க. மிளகாய் பொடி பாக்கெட்டுகள் அங்க இருந்துச்சுன்னு சொல்லி சாட்சியங்கள் சொல்றாங்க. ஆட்டோ டிரைவர்லாம் கதறாரு. உண்மையாக கேட்க அவ்வளோ பரிதாபமா இருக்கு. அவ்வளோ வழியில உயிர் போயிருக்கு. யார் யார் சம்பந்தப்பட்டாங்களோ நிச்சயமாக தண்டனை அவங்களுக்குலாம் கிடைக்கணும். அதை மீறி அந்த இளைஞனுக்கு அவன் செத்ததுக்கு பிறகாது நிம்மதியாக அவன் இருக்க வேண்டும். அதற்கான குரல் கொடுங்க. நன்றிகள்.